இன்றைய தினமும் அழகு சம்பந்தமான நிறைய விடயங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்கு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் அழகு கலை நிபுணர் அஸ்மா நசாரீன் அவர்கள். வணக்கம்,
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
எப்படி இருக்கீங்க? எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரு அழகு கலை நிபுணர்கிட்ட இருந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வியில தொடங்கலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கிறேன். என்னன்னா, நீங்க சொல்லுங்க, அழகு என்பது என்ன?
அழகு என்பது வந்து ஒரு உருவம். அது இருக்கிற உருவத்தை இன்னும் மேற்பட்ட ஒரு அழகை நாங்கள் எடுத்து வைக்கிறதுல தான் அதில் இருக்கு. ஸோ கடவுள் படைத்த இதில் வந்து எல்லாருமே அழகு தான். அந்த அழகுக்கு ஒரு அழகு சேர்க்கிறது.
இப்ப வந்து பெண்கள் வந்து தங்களை தாங்களே வந்து அழகுபடுத்திக் கொள்றதுல அப்படிங்கிறது வந்து மும்முரமா இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் ஒரு செல்ஃப் கேர், ஒரு ஹேர் கேர் ரொட்டீன் அப்படி இப்படின்னு வந்து அவங்கள தாங்களே தாங்களே வந்து பிஸியா இருக்காங்க. வேற ஒர்க்ல இல்லாம அவங்கள வந்து ஒரு அழகான ஒரு ரூபத்துக்கு வந்து கொண்டு வரணும், அவங்க வந்து பாக்குற நேரம் வந்து ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிம்பிளான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, self care routine, hair care routine இதெல்லாம் நாங்கள் பண்றது ஓகே. ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து ஒரு ரொட்டீனை வந்து தொடங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
செல்ஃப் கேர் ரொட்டீன் வந்து கண்டிப்பாக அது நாங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். பட் அதே வந்து கண்டினியூவாக பண்ணணும். ஒரு பண்ணக்கூடிய இதுவாக இதுவாக ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கண்டினியூவாக பண்ணணும். அதை பண்ணுறதுல தான் அவங்களுக்கான அந்த ரிசல்ட் வந்து கிடைக்குமே ஒழிய ஒரு டூ த்ரீ டேஸ் மாதிரி பண்ணிட்டு எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்றது வந்து அது உண்மைக்குமே சாத்தியமாகாத ஒரு விஷயம். ஸோ எடுக்கக்கூடிய உங்களோட ரொட்டீன் வந்து நீங்கள் கண்டினியூவாக ஒரு த்ரீ மந்த் சிக்ஸ் மந்த்க்கு நீங்கள் இது பண்ணினீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதுலேயும் வந்து பாருங்கள், மெயின் வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஃபேஸ், அதே நேரம் எங்களோட பாடி அண்ட் ஹேர், இந்த மூணுமே நாங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஃப்ளட் ஆகிக்கிறவங்க வந்து தின்னாகிக்கணும் என்று ஆசைப்படுவாங்க, தின்னாகிக்கிறவங்க வந்து ஃப்ளட் ஆகணும் என்று ஆசைப்படுவாங்க. மெயின் வந்து ஹேர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அட் the same time ஒரு ஃபேஸ் ஃபேஸ் வந்து மெயின். இப்போ நாங்கள் மேக்கப் பண்ணி நாங்கள் வெளியே போவோம். ஸோ அந்த டஸ்ட் அலர்ஜிக் இருக்கும். சம்டைம் மேக்கப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்கிறதுல மாதிரி அந்த டைமில் வந்து நாங்கள் அதுவில் வந்து கேர் பண்ண மறந்துடுவோம். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு டெய்லி ரொட்டீன் ஒரு வீக்லி ஒரு டூ டைம்ஸ் ஆகுது, இல்லாட்டி ஹாலிடேஸில் நாங்கள் வீட்டில் இருக்கும்போது சரி நாங்கள் அதை வந்து கண்டினியூ பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது.
அதுலேயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சிம்பிளா வந்து நாங்க வீட்டுல இருக்கும்போது ஒரு ஹேர் கேர் ரொட்டீனோ ஃபேஸ் கேர் ரொட்டீனோ நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த விஷயத்துல இருந்து வந்து தொடங்கணும்?
ஸ்டார்டிங் வந்து ஹேர் ப்ராப்ளம் எப்படி அதை வந்து நாங்கள் சில நார்மலாக இப்போ ஒரு ஹேர் போகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால் அது கண்டினியூவாக போக்காட்டிலுமே இருக்கப்படாது. கொஞ்சம் போகிறத நாங்கள் எங்களுக்கு தெரிய வந்ததால் நாங்கள் அதுக்கு உடனே நாங்கள் அதுக்கான அதை மெடிசன் வலோ இல்லாட்டி நாங்கள் அதுக்கான ப்ரோட்டீன் ஏதாவது நாங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டே ஆகணும். ஸோ அது வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா ஹேர் ப்ராப்ளம் வந்து உதிர கூடுதலாக போக போகல தான் அதை பற்றி நினச்சி நாங்கள் கவலைப்படுவோம். ஸோ அதை ஸ்டார்டிங்கே போகும்போது அதை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அதே நேரம் ஃபேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பிம்பிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும், டார்க் சர்க்கிள் வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுவரையும் வந்து நாங்கள் ஒரு டெய்லி ரொட்டீனாவது ஒரு ஃபேஸ் ஸ்க்ரப் மாதிரி எங்களுக்கு யூஸ் பண்ணல, ஐஸ் க்யூப் மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் வெல் போட்டு எங்களுக்கு அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலும். எவ்ரிடே மார்னிங் நாங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது எப்படி அந்த அது மாதிரி ஒரு ஐஸ் க்யூப்பில் நாங்கள் ஒரு ப்ராடக்ட் போல் செஞ்சு வச்சு அதை நாங்கள் யூஸ் பண்ணினோம்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு ஒரு அந்த டெய்லி ரொட்டீனுக்கே அது பழகிடும். அப்போ அது நாங்கள் அது யூஸ்வலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரம் வெயிட் லாஸ் போடுறதும் இருக்குது. வெயிட் லாஸ் வந்து நாங்கள் இப்போ கொஞ்சம் தானே நாங்கள் வெயிட்டாக இருக்கோம், அது பேய்த்துரும் அப்படின்னு நாங்கள் அதை கேர்லெஸ் ஆகிட்டோம்னா அதுவும் அப்படியே கண்டினியூவாகவே போயிடும். ஸோ மூணுமே மெயின் தான், திங்ஸான ஒரு விஷயம் தான். பண்ணக்கூடிய இப்போ சில ஆட்களுக்கு வந்து மூணுமே இருக்கும். அந்த மூணுக்கான அந்த விஷயத்தையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அது ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு மெயின் எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணுறது தான் பெட்டர்.
நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த வெயிட் லாஸ் பண்ணுங்க, அது வந்து கேர்லெஸ்ஸா வந்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேரை வந்து நான் கண்டிப்பா வந்து பார்த்திருக்கேன். நான் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் இது சம்பந்தமா தான் நினைக்கிறேன். என்னன்னா ரொம்ப நிறைய பேர் வந்து ஃபேட்டா இருப்பாங்க, அவங்களோட கலர் வந்து ரொம்ப வந்து டார்க்கா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே கம்ப்ளீட்டா வந்து சேஞ்ச் ஆயிரும். நிறைய பேர் வந்து அந்த கேட்ப கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான், எப்படி வந்து கலர் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயம், அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா நான் வெயிட் லாஸ் பண்ணேன், நார்மலாவே இந்த கலர் வந்து ஈவன் டோனுக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பா வந்து நீங்க வந்து என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கிறீங்க இந்த விஷயத்துல?
அது வந்து இப்படி தான். சில ஆட்கள் வந்து க்ரீம்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி அவங்க வெயிட் லாஸ்க்கு எடுக்கக்கூடிய ப்ராடக்டால் அவங்களோட ஸ்கின் டோன் வந்து சேஞ்ச் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ ஹோமோன் ப்ராப்ளம் இருக்கிறதால தான் வெயிட் லாஸ் போடுறது. அந்த ஹோமோன் சேஞ்ச் ஆகும்போது கலர் டோனும் வந்து ஆட்டோவாக அது வந்து சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை நாங்கள் கேர் பண்ணும்போது அது கண்டினியூவாக பண்ணணும். இப்போ நாங்கள் அந்த வெயிட் லாஸ்க்கு மட்டும் அந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசின் அது இருக்காது. ஸோ எங்களோட ஸ்கின் டோனை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், ஹேர் ப்ராப்ளம் போகிறது தவிர தவிர்த்து கொள்றதுக்கான விஷயங்களும் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து க ஒரே மெடிசினில் இருக்கக்கூடிய அந்த இதில் தான் எங்களுக்கான அந்த என்ன சொல்கிற ஹோமோனில் மாற்றங்கள் தரக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குது, அதில் தான்.
ஸோ அதுலேயுமே வந்து சொல்லியிருந்தீங்க, இப்போ டார்க் சர்க்கிள்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து ஹை பிக்மெண்டேஷன் வரனால அந்த பிம்பிள்ஸ்க்காக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது நம்ம கேர்ள்ஸ் மட்டும்தான். ஸோ ஏன்னா அவங்களோட சென்சிட்டிவான ஒரு ஸ்கின் வந்து வேற, எதை போட்டாலுமே வந்து அவங்களுக்கு வந்து பிம்பிள் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும்னு ரொம்ப ரொம்ப பயந்து பயந்து ஒரு விஷயம் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக ஸ்கின்
ஸோ இப்படி வந்து செஞ்சுட்டு இருக்க நேரத்துல பாத்தீங்கன்னா நார்மலாவே டார்க் சர்க்கிள்ஸ் போடவே கூடாது. இனி அது போட்டதுக்கு அப்புறம் நாங்க வந்து செல்ஃப் கேர் ரொட்டீன் எல்லாம் கண்டினியூ பண்றது ஒரு ஈஸியான ஒரு விஷயம் தான். ஸோ டார்க் சர்க்கிள்ஸ் போடக்கூடாது, பிக்மெண்டேஷன் ஃபேஸ்ல வரக்கூடாது, கரும்புள்ளிகள் உருவாகக்கூடாது அப்படின்னா நார்மலாவே இயற்கையாவே நாங்க என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ பாடி ஹீட்டாக இருக்கிறவங்க வந்து தயிர் கர்ட் யூஸ் பண்ணுறது வந்து நல்ல. ஃபேஸ்க்கும் சரி பாடிக்கு எடுக்கிறதும் சரி கர்ட் வந்து ரொம்பவே நல்ல. சில ஆட்கள் வந்து என்னது கடலை மாவு யூஸ் பண்ணுவாங்க. அந்த கடலை மாவு யூஸ் பண்ணுறதுல வந்து அவங்களோட ஸ்கின் வந்து ரொம்பவே ட்ரை ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பிம்பிள்ஸ்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. தக்காளிகள் தின்ற அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஸ்கின் ஒவ்வொரு டைப், அவங்களோட பாடி ஹீட் உள்ளதும் இருக்கு, ஹீட் இல்லாததும் இருக்கு. ஸோ அவங்க எடுக்கக்கூடிய ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் மேக்கப் ப்ராடக்டாக இருக்கட்டும், ஸோ கண்டினியூவாக யூஸ் பண்ணுறது அவங்களுக்கு வந்து இது ஓகே, எனக்கு இந்த பிராண்ட் வந்து எனக்கு என் ஃபேஸ்க்கு சூட் ஆகுது, ஸோ இதை நான் கண்டினியூவாக யூஸ் பண்ணுறேன். இப்போ நியூ ஒன் ஒன்று நாங்கள் யூஸ் பண்ண போனால் புது ப்ராடக்ட் ஒன்று நாங்கள் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த ப்ராடக்டால் வந்து எங்களோட ஸ்கின்னுக்கு வந்து டேமேஜ்வல் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்பயுமே நாங்கள் வந்து ஒரு கிளைண்ட்க்கு சஜஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம்தான், ஒரு ப்ராடக்ட் ஒன்று நீங்கள் பை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னால் அது டிரெக்டாக நீங்கள் ஃபேஸ்க்கே யூஸ் பண்ணாதீங்க. அதை வந்து நீங்கள் உங்களோட கழுத்துக்கு பின்னுக்கோ இல்லாட்டி நெக்குக்கோ நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் எதுவும் உங்களுக்கு சைட் எஃபெக்ட் இல்லாட்டி நீங்கள் அதை அப்ளை பண்ணுங்கள் ஃபேஸ்க்கு. டிரெக்ட்லி எதுவுமே ஃபேஸில் நாங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட்ற ஃபுட்டாக இருந்தாலுமோ எசிட்டான விஷயங்கள் நிறையவே இருக்குது. லெமனாக இருக்கட்டும், தக்காளி இருக்கட்டும், இது எல்லாமே எசிட்டான. அப்போ அந்த பரு நார்மலி பரு வரக்கூடிய ஆட்கள் வந்து அது எல்லாமே சாப்பிடக்கூடாது. மற்ற அந்த கத்திரிக்காய் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ ஃபுட்டுலேயும் சரி, நாங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்லேயும் சரி, எங்களோட ஸ்கின்னுக்கு ஒத்து போகாத விஷயங்களை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அதை தவிர்த்து கொள்ளாமல் நாங்கள் அதையும் மீறி எடுத்தோம்னு சொன்னால் எங்களோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகுறது வந்து அது வந்து உண்மை தான், அது சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கான மெடிசன் எடுத்ததுல வந்து ஒரு சில பேருக்கு வந்து அது சக்ஸஸை காட்டும், ஒரு சில பேருக்கு வந்து அதை தவிர்த்து கொள்றதுக்கு ரொம்பவே கஷ்டம்.
முக்கியமான ஒரு கேள்வியும் தான் கூட. அதாவது இப்ப வந்து செல்ஃப் செல்ஃப் கேர் ரொட்டீனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் இன்னையில இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்க நிறைய பெண்களுக்கு வந்து தோண்டி இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான், எல்லாருமே இந்த கடலை மாவை யூஸ் பண்ண முடியாது, எல்லாருமே வந்து அந்த அரிசி மாவை யூஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பாக
ஸோ ஒவ்வொருத்தரோட ஸ்கின்னும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஸ்கின்னை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸ்கின் வந்து எப்படி நார்மலி நாங்கள் ஒரு மார்னிங் நாங்கள் எழும்பும்போது பொதுவாக எல்லாருக்குமே ஆயிலி தன்மை உண்டு மார்னிங் இருக்கு. ஸோ அது வந்து நாங்கள் எங்களுக்கு அது எல்லாத்தோட ஃபேஸும் வந்து ஆயிலி ஸ்கின் தானே எங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ ஒரு மேக்கப் ஒன்று போடும் போது தான் அவங்களோட ஸ்கின்னை வந்து எங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும். இவங்களோட ஃபேஸ் டைப் வந்து இது மாதிரி தான். இவங்களுக்கு இப்போ ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து எங்களுக்கு ஸ்டிக் மேக்கப் போடலாம், ஏன்னா ஸ்டிக் மார்க் விழும், ஏன்னா ட்ரை ஆகிறதுனால எங்களுக்கு அது பண்ணலாம். அண்ட் அதே நேரம் ஆயிலி ஸ்கின் ஆட்களுக்கு வந்து ஸ்டிக் மேக்கப் போட்டாக்கா இன்னும் க்ளோவாக அவங்களுக்கு அந்த மேக்கப் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து லிக்விட் மேக்கப் இந்த மாதிரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு ஸ்கின்னை பார்க்கும்போதே எங்களுக்கு விளங்கும். ஒரு பியூட்டிஷியன் என்று வரும்போது அவங்க வந்து ஸ்கின்னை பற்றியும் கூட தான் அவங்க அனலைஸ் ஸ்டடி பண்ணுறாங்க. வெறும் ப்ரொடக்டை மட்டும் இல்லை, ஒரு மேக்கப் பண்ணுறது மட்டும் இல்லை அவங்கள வேலை, அவங்க ஸ்கின்னை பற்றியும் அவங்க படிக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பொதுவாகவே பார்த்தா விளங்கும், இவங்களோட ஸ்கின் இந்த மாதிரி ஒரு டைப்பான ஒரு இது தான், இவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தான் இவங்களுக்கு யூஸ் பண்ணணும், இந்த மேக்கப் தான் இவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்றத வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதே நார்மலி ஒரு எங்களோட ஸ்கின்னை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்களை வச்சு எங்களுக்கு ஏதாவது அலர்ஜிக்கல் வந்தாலோ இல்லாட்டி நார்மலாக வீட்டில் நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கிற நேரம் ஃபேஸில் வந்து ட்ரை மார்க்ஸ் விளங்கும் போது, இல்லாட்டி ஒயிட் அந்த ஒயிட் அண்ட் இது மாதிரி இருக்கும்போது அப்போ எங்களுக்கு விளங்கும், எங்களோட ஸ்கின்ல ஏதாவது டேமேஜ் இருக்குது, நாங்கள் அதுக்கு என்ன பண்ணுவோம், ஐஸ் க்யூபால் மசாஜ் பண்ணணும், ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணணும், அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணணும், எல்லாம் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுற மட்டுக்கும் எங்களோட ஸ்கின்னுக்கு பொருத்தமாக இருக்கும். அதே நேரம் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும்.
பொதுவா நீங்க வந்து இந்த அழகு கலை வந்து நான் கண்டிப்பா வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மெயின் ரீசன் என்னன்னு நீங்க சொல்ல முடியுமா?
மெயின் ரீசன் எனக்கு என்ன அழ அழகுபடுத்துறது வந்து ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம். ஸ்மார்ட்டாக உடுக்கணும், மேக்கப் பண்ணணும். இப்போ நாங்கள் மேக்கப் பண்ண ஏன் செல்ஃப் கேர் நான் பண்ணுற மேக்கப் வந்து மற்றவங்க வந்து லைக் பண்ணணும், அதே நேரம் அவங்களுக்கும் ஆசை வரணும், இதே மாதிரி மேக்கப் நாங்களும் பண்ணணும் அப்படின்ற ஒரு தோட் வரும்போது அதையே நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு விஷய விஷயமா நாங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தோட் ஒன்று தான். அதே நேரம் பெண்களுக்கு வந்து பொதுவாக மேக்கப் என்ற விஷயம் வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். அந்த துறையில் வந்து என்ன சொன்னாக்கா அதில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபேமிலி சப்போர்ட் ரோல் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு மேக்கப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே, அது பிரச்சனை இல்லை, வீட்டில இருந்து கூட அவங்களால பண்ண முடியும் அப்படின்று வரும்போது அந்த விஷயத்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரியான துறைகளை நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறேன் அப்படின்னா, the pain அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதோட கனெக்ட் பண்ணி பேசலாமே அப்படிங்கிற ஒரு ரீசன்னால தான். ஸோ இந்த பெயின் புக்கை பற்றியும் ஸோ நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண நிறைய பிரச்சனைகளை பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
The pain true story, based on true story என்ற அந்த புக்கை வந்து உண்மையிலுமே என்னையாலையும் இப்படி ஒரு புக் எழுதேலுமா என்றதை வந்து நான் நினச்சி கூட பார்த்ததில்லை. ஸோ அது ஒரு ட்ரீமாகவே இருக்கு இன்ன வரைக்குமே. ஸோ நான் அதை பண்ணினேன். ஸோ எனக்கு அது என்னோட கிளாஸ் சார் வந்து எனக்கு போஸ்ட் பண்ணினார். ஸோ அதே நான் யோசித்தேன். பிஸ்னஸ் சைக்காலஜி படிக்கும்போது தான் இந்த புக் எழுதுறதுக்கான அந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. ஸோ நான் யோசித்தேன், இந்த புக் வந்து ஒரு மோட்டிவேஷன் புக்காக மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடியவங்களுக்கும் அவங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் ஒன்று கண்டிப்பாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு மெயின் தாட் தான் எனக்கு உள்ள இருந்துச்சு. ஸோ அதை வந்து எப்படி பண்ணுவோம், என்ன மாதிரி இதில் நாங்கள் அதை எழுதுவோம் என்றது தான் அவனுக்குள்ள பெரிய ஒரு சேலஞ்சாகவே எனக்கு இருந்துச்சு. ஸோ அதே நேரம் ஒருத்தரோட ஸ்டோரியை நான் அதில் ரைட் பண்ணி அதுலேயும் இன்னும் அதிகமாக இப்போ நிறைய உமன்ஸ் வந்து சிங்கிள் மதராக இருக்கிறாங்க. லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள்கள் ப்ராப்ளம்கள் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு, ஸோ பேபிஸை வச்சுக்கொண்டு எப்படி எங்களோட லைஃப்பை மூவ் பண்ணுற, என்ன செய்வோம் என்ற ஒரு ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருப்பாங்க டென்ஷனில். ஸோ அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் ஒரு புக்காகவும் அதே நேரம் அது உங்களுக்கு பலனாகவும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். த பெயின் என்ற அந்த புக். ஸோ அதில் மெயின் என்னென்னு கேட்டாக்கா, ஒரு லைஃப்பில் வந்து ரொம்பவே சமுதாயத்தில் தள்ளப்பட்ட ஒரு பெண் பல கஷ்டங்களையும் தாண்டி படிச்சில்ல, ஒரு மணி பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு பெண் அவளோட லைஃப்ல அவ என்ன எப்படி சாதிச்சா, அவ என்னென்ன சாதிச்சா, அவ தாண்டின ஸ்ட்ரகல்கள் என்னது, ஃபேஸ் பண்ணின விஷயங்கள் என்னது அப்படின்றத தான் அந்த புக்கில் வந்து நான் மெயினாக போட்டிக்கிறேன். ஸோ அது வந்து உண்மைக்குமே அது ட்ரூ ஸ்டோரி ஒன்று தான். ஸோ அதை வந்து பார்க்குறவங்களுக்கும் அவங்களோட லைஃப்பில் உண்மையிலுமே சேஞ்சஸ் ஒன்று கொண்டாடணுன்றதுக்காக வேண்டி அதை லான்ச் பண்ணியிருக்கிறேன்.
கண்டிப்பா கேட்கிற நேரம் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்டேஜ் வந்து நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கணும்.
Thank you.
அதுக்காண்டி நாங்க வந்து குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கொள்றோம்.
கண்டிப்பாக ma'am.
அதுலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப வந்து நியூ நியூ மெத்தட்ஸ் எல்லாம் வந்து வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம்.
Thank you ma'am.
மைக்ரோ பிளேடிங், ஐலாஷ் எக்ஸ்டென்ஷன் அதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
மைக்ரோ பிளேடிங் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு விஷயம். ஐப்ரோஸ் வந்து இப்போ முந்தைய என்ன செய்யணும், நிறைய பேர் வந்து ஐப்ரோ வந்து ட்ரோ பண்ணிட்டு தான் போவாங்க. அப்போ அது வந்து ஆர்டிஃபிஷியல்லேருந்து நிறைய அது வந்து விளங்கும், நேச்சுரலாகவே விளங்கும். ஸோ அதையும் வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு விஷயம் தான் நேச்சுரலாக ஒரு ஐப்ரோ வந்து நாங்கள் ட்ரோ பண்ணி கொடுக்குறது. ஸோ அது நிறைய பெண்கள் பண்ணுறாங்க. வயசு போனவங்களும் கூட அதை வந்து பார்க்குறாங்க, இல்லை அவங்க விரும்பி பண்ணுறாங்க அந்த விஷயங்களை. அதே நேரம் ஒரு பிரைடுக்காக இருந்தாலும் அது வந்து மிச்சம் யூஸ் ஆகுற ஒரு விஷயம் உண்டு. அண்ட் ஐலாஷ் எக்ஸ்டென்ஷன், நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன்களுக்கு போகும்போது மட்டும் தான் ஒரு ஐலாஷ் நாங்கள் ஆட் பண்ணுவோம். இது வந்து ஒரு பெர்மனண்ட்டாக ஒரு த்ரீ மந்த் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மாதிரி எங்களுக்கு அது யூஸ் பண்ணிலும் ஒரு அழகு தானே, அது எல்லாம் அழகுக்கு இன்னொரு அழகு நாங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
அது
ஸோ அதுலயும் வந்து மைக்ரோ பிளேடிங் உங்களுக்கு வந்து கட்டாயம் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கும் இல்லையா?
ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக.
அந்த விஷயங்கள்லாம் என்ன?
மைக்ரோ பிளேடிங் பண்ணும்போது இப்படித்தான் மெயினாக வந்து அது வந்து ஸ்கின்னை வந்து நாங்கள் கொஞ்சம் அது டட்டூக்கு சமானமான ஒரு விஷயம் ஒன்று தான். ஆஷா மிக அளவான ஆஷா இல்லாமல் ஒரு த்ரீ லேயர்ஸ்க்கான ஒரு கட் தான் நாங்கள் அது கொடுக்குறது.
ஸோ அதுலேயும் வந்து சுகர் பேஷண்ட்கள் இருந்தால் இல்லாட்டி ஸ்கின் அலர்ஜிக் உள்ளவங்க அந்த மாதிரி ஆட்கள் அது பண்ண முடியாது. அண்ட் ஃபார்ட்டிக்கு கூட ஆட்கள், நாற்பது வயசு பிந்தினவங்களுக்கு வந்து அது பண்ண முடியாது. Because அவங்களால அது வந்து பெயின் தாங்க இல்லாத ஒரு விஷயம். அண்ட் மினிமம் ஒரு டூ டேஸ் சரி அந்த பெயின் இருக்கும். சேம் ஈக்குவல் அந்த டட்டூ பண்ணுற ஒரு விஷயம் ஒன்று தான், டட்டூக்கு ஈக்குவலானது ஒன்று தான். ஸோ அந்த இங்கை பொறுத்து தான் த்ரீ மந்த்க்கான ஒரு இங்கும் இருக்குது, டட்டூக்கு யூஸ் பண்ணுற அந்த இங்கும் இருக்குது. அந்த இங்குக்கான டிஃப்ரெண்ட் ஒன்று மட்டும் தான் ஒளிய இல்லாமல் மற்றபடி அதில் வேறு எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் அதில் இல்லை. ஸோ அது பண்ண முடியும். பண்ணினா நேச்சுரல் ஃபேஸில் நாங்கள் எங்களோட ஐப்ரோஸ் இருக்கிற மாதிரி அது காட்டும். இப்போ இதில் இந்த மைக்ரோ பிளேடிங்லேயும் இப்போ வேற புது மற்ற மற்ற கண்ட்ரி வரல புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறாங்க. எங்களோட ஹேர் இதில் வச்சு my micro blading பண்ணுறாங்க, ஹேவை ஆட் பண்ணுறாங்க அதில். ஸோ அது வந்து இன்னும் ஸ்ரீலங்காவில் ட்ரெண்டிங் இல்லை. பட் இது வந்து டட்டூ மூலியமாக பண்ணக்கூடியது வந்து இப்போ ஃபேமஸாக போயிட்டு கொண்டு இருக்கு.
ஸோ மைக்ரோ பிளேடிங் பத்தி பேசியாச்சு. அதுலயும் அடுத்தது வந்து இந்த ஐலாக்ஸ் எக்ஸ்டென்ஷன் தான் நிறைய பேர் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாது இந்த ஐலாக்ஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணா அவங்களோட ஃபேஸ்ட லுக்கே வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
அது ஒரு டோல் மாதிரி வந்துருவாங்க. பொதுவாக இப்போ யூஸ்வலாக இப்போ உங்களுக்கு ஒரு ஐலாஷ் நாங்கள் ஒட்டினாலும் அது அந்த கொஞ்சம் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து இருக்கும். இப்போ அதை நீங்கள் நேச்சுரலாக பண்ணும்போது ஃபேஸ் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அழகொன்று கொடுக்கும், ஒரு டோல் மாதிரி. கிளாசிக் இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு செக்மெண்ட் இருக்குது, ஒரு நாலு செக்மெண்ட் இருக்குது. அதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுக்கான அந்த ஐலாஷை வந்து நாங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவோம்.
ஸோ அதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். நீங்க சொன்ன மாதிரியே தான் அந்த டால் லுக்கை வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பாக ஷேப்பே மாறிடும்.
அவங்களோட ஃபேஸ் ஷேப்பே வந்து மாறிடும், அவங்களோட ஃபேஸ் லுக்கே தனிப்பட்ட அப்படியே வந்து மாறிடும். ஏன்னா எல்லாத்துக்கு கண்ணும் வந்து அந்த ஐலாஷ் மேலதான் வந்து இருக்கும்.
கண்டிப்பாக
ரொம்ப அடர்த்தியா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அடர்த்தியாவும் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாம் இப்ப வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல.
அடர்த்தியாக இருக்கவும் வேணும். நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இப்போ தனிக்கிற ஹேர் நேச்சுரல் இதில் தான் பண்ணுறாங்க.
ம்ஹும்.
ஆர்டிஃபிஷியல் பண்ணுறதும் இருக்கு. பட் அதில் வந்து எந்த பலனும் இல்லை.
ம்ஹும்.
பட் அது வந்து எப்படியுமே விளங்கும் ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறது.
ம்.
இது வந்து நேச்சுரல் ஹேர்வாலே நாங்கள் ஐலாஷ் வந்து பண்ணுறது தான் இப்போ கூடுதலாக ட்ரெண்டிங்காக போகுது. வெட்டிங் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து சிக்ஸ் மந்த்க்கு முந்திரியே அவங்களோட விஷயங்களை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். மெயின் வந்து அவங்களோட பாடி பாடி லாஸ் பண்ணுறது, அது வந்து அவங்க வந்து டெய்லி ரொட்டீனாக அதை கண்டிப்பாக எடுக்கணும். Because அதை எடுக்க செல்லக்கூடிய அந்த ரீசன் என்ன கேட்டால் அவங்க ஃப்ராக்வல் உடுக்கும்போது ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இருந்தாலும் அந்த பாடி ஷேப் வந்து காட்டும். ஸோ அதனால அவங்க வந்து ஃப்ளட்டாக இருக்கணும் என்று ஆசைப்படுறவங்க ஃப்ளட்டாக இருக்கணும், இல்லாட்டி தின்னா இருக்கணும் என்று ஆசைப்படுறவங்க அதை வந்து கண்டினியூ பண்ணணும் அந்த பிஃபோர் வெட்டிங் சிக்ஸ் மந்த்துக்கு முந்தி. அதே நேரம் அவங்களோட ஸ்கின் டோன் கலர், இப்போ க்ரீமை பூசி நீங்கள் ஒயிட் ஆகுறதுக்கும் பார்க்க ஒரு டெய்லி ரொட்டீனாக நீங்கள் ஏபிசி நீங்கள் அந்த ஜூஸ் அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதை விட பெஸ்ட் ரிசல்ட் வந்து வேறு எதுலேயுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நான் அதைத்தான் வந்து நிறைய பெண்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அட் the same time உங்களோட ஹேர் க்ரோத் பண்ணுற விஷயத்தையும் நீங்கள் கேர் பண்ணுங்க. Because உங்களுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணும் போதுமா இருந்தாலுமோ கண்டிப்பாக உங்களோட ஹேர் ரொம்பவே முக்கியம். வெட்டிங் டைமில் வந்து நாங்கள் ஹேர் இதுவல் பண்ணும்போது ஸ்ப்ரேவல் யூஸ் பண்ணுவோம். ஸோ கெமிக்கல் வந்து அந்த மாதிரி விஷயத்துல வந்து கேர் பண்ணுறதுக்காக நீங்கள் சிக்ஸ் மந்த்துக்கு பிஃபோர் சிக்ஸ் மந்த்க்கு முந்தையே இதுவரை டெய்லி ரொட்டீனுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அழகு அதை விட உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு அந்த டைம்ல கிடைக்கும், ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா.
இப்போ வந்து ஃபேர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லா பெண்களுமே வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த ஒயிட்னிங் க்ரீம் தான். அது அதை தவிர அவங்க வந்து வேற ஒரு கட்டத்துக்கு போகவே மாட்டாங்க. எதை எடுத்தாலுமே வந்து ஒயிட்னிங் க்ரீம் தான். ஆனா வந்து நீங்க அழகு கலை நிபுணரா இருந்துட்டு நீங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பிடிச்ச ஒரு விஷயமும் கூட, நீங்க ஃபேரா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஏபிசி ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ முக்கியமா வந்து நானுமே வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கேன். ஸோ அதுலேயுமே வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த ஃபேரா உள்ளவங்க வந்து கண்டிப்பா அந்த ஒயிட்னிங் ஃபேரா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒயிட்னிங் க்ரீம் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க தானே, அதை பத்தி ஒரு சிறிய விளக்கம்.
இல்லை, உண்மையிலுமே நான் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க என்னோட கோவமாக இருக்கக்கூடும். Because நான் ஒயிட்னிங் க்ரீம்களுக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. அதில் வந்து நிறைய பின் விளைவுகள் வந்து அதிகமாகவே இருக்கு. நான் ஸ்கின்னை பற்றி படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதில் விளைவுகள் என்னன்றது வந்து அதிகமாகவே தெரியும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க வந்து கெமிக்கல் இல்லை, இது ஒயிட்னிங் ஆர்கானிக்கில் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை இல்லை. அதுதான் இது ஒயிட்னிங் ப்ராடக்ட் ஒன்று இல்லை, ஒயிட்னிங் ஒன்று இல்லை. அது ஸ்கின் டோன் பண்ணலாம், பட் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒயிட்னிங் வராது. அந்த ஒயிட்னிங் நீங்கள் எடுக்கிறதாக இருந்தாக்கா அதில் வந்து கண்டிப்பாக கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கலை தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஒயிட் ஆகுறீங்க. ஒரு பீரியட் வரப்போக்குள்ள உங்களோட ஸ்கின்னை வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகுது, ஸ்டிச் மார்க் புழுது. இப்போ நீங்கள் செ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வெட்டிங்க்கு முந்தி க்ரீம் யூஸ் பண்ணுறாங்க தானே, உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ல வெட்டிங், நீங்கள் இந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க சிக்ஸ் மந்த் கண்டினியூவாக யூஸ் பண்ணி வராங்க, வெள்ளையாகி கொண்டு வராங்க. ஆஃப்டர் மேரேஜுக்கு பிறகு அவங்களோட ஸ்கின் எல்லாம் வந்து ஸ்டிச் மார்க் புழுது. அந்த ஸ்டிச் மார்க் அனுப்புறதுக்கு உங்களுக்கு எகெயின் நீங்கள் வேறையா ஸ்பெண்ட் பண்ண வரும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே ரிஸ்கான ஒரு விஷயம். அது பண்ணாதீங்க யாருமே. ஸ்கின்னை வந்து எப்படி தான் நாங்கள் ஈக்கக்கூடிய ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணுங்க. இங்கே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸால் ஏபிசிடி வந்து உண்மையிலுமே ரொம்பவே யூஸான ஒரு விஷயம். அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது, எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகுது. பட் க்ரீம் வந்து அப்படி இல்லை. உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய க்ரீம் வந்து எனக்கு யூஸ் பண்ணல. ஒவ்வொருத்தரோட ஸ்கின்னுக்கு ஏற்ற அந்த ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி தான் க்ரீமெல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாருக்குமே யூஸ் ஆகாது. பட் இந்த ஏபிசி என்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே, சின்ன பிள்ளைகளுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அதுல எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நீங்க அதை கண்டினியூவா யூஸ் பண்ணிட்டு வாங்க. வேற நீங்க க்ரீம் வாங்குற அந்த பேமெண்ட்டை வந்து நீங்க இதுக்கு யூஸ் பண்ணுங்க. நான் அதை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். நீங்க ஒரு ஒயிட்னிங் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்றேன்னு சொன்னாக்கா அதுல வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கு. நீங்க சாக்லேட் சாப்பிடப்படாது, காஃபி குடிக்கப்படாது, சன்ஸ்ல வெளியே போவேலா, இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கு. பட் எங்களுக்கு அதை வந்து ஒரு யூஸ் பண்ணின ஒரு சின்ன பீரியட்க்கு எங்களுக்கு அதை கண்டினியூ பண்ணல, அந்த லாங் டைமுக்கு எங்களுக்கு அதை கண்டினியூ பண்ணல. எமர்ஜென்சிகள் வரும், போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். சாக்லேட் தின்னாதவங்க யாருமே இல்லை. ஸோ சாக்லேட் வந்து பொதுவாக எல்லாருமே விருப்பமான ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் கட்டுப்பட்டு கொண்டு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொன்னா அப்போ அதில் உள்ள விளைவுகள் என்னன்றதை நீங்கள் யோசிங்க. ஒயிட்னிங் ஆகணும் என்ற அந்த தோட்டில் எல்லாரும் அதை எடுக்கிறாங்க. பட் அதுக்குள்ளே இருக்கிற விளைவுகளை வந்து யாருமே அதை ஆழமா யோசிக்கிறாங்க இல்லை. அதை நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணிட்டு நீங்கள் அதை பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
கண்டிப்பா எந்த விஷயமும் பண்ண போனாலுமே வந்து அதோட பக்க விளைவுகள் என்ன அப்படின்னு நாங்க ஸ்டடி பண்ணிக்கிட்டாலே போதும். நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட வந்து தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதுலயுமே முக்கியமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு பாடி கேர் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு ஹேர் கேர் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இந்த விஷயமெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமா நீங்க ஃபேராக போறீங்க அப்படின்னு சொன்னாலுமே வந்து ஏபிசி ஜூஸ் குடிங்க அப்படின்னு அழகான ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, அடுத்து வர அந்த Chola two thousand twenty five அந்த அந்த சாம்பியன்ஷிப் அந்த இந்த விஷயத்துக்காண்டி நீங்க ரெடி ஆயிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ எந்த விஷயத்துக்காண்டி நீங்க முன்புறமா நிக்கிறீங்க, என்ன விஷயம் இந்த முறை கண்டிப்பா பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட இருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
Cholan book கண்டிப்பா. Cholan book of international world record edition two. இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளால வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணணும். உண்மையிலுமே என்ன நான் வந்து மற்றவங்களுக்காக ஒரு மோட்டிவேஷனாக தான் இதை இதை பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக தான் பண்ணுறேன். Because இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பெண்கள் வந்து சாதிக்கணும் என்று நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கான அந்த சரியான பாதை அவங்களுக்கு தெரிய வர மாட்டேங்குது. இப்போ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு ஃபீல்டில் இருக்காங்க. பட் அவங்களுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் எதுவுமே இல்லை. அவங்க வந்து ப்ரொஃபஷனல் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடும், அவங்க லெவல் ஃபோர் எடுத்திருப்பாங்க, டிகிரி முடிச்சிருப்பாங்க. பட் அவங்களுக்கான ஒரு ரெக்கார்ட்னஸ் வந்து இது வரைக்கும் இல்லை. ஸோ அந்த ரெக்கார்ட்னஸ் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் என்றே தான் என் தோட்டம். நான் பண்ணினேன் ஒரு வர ஒரு தரம் நான் பண்ணினேன். ஸோ அதே இது வந்து நான் போன வருஷம் லான்ச் பண்ணி நான் நிறைய பெண்கள் சாதிச்சாங்க அதில். ஸோ இந்த வாட்டியும் நான் அதை வந்து நிறைய பெண்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இதில் வந்து ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணி உங்களை உங்களோட திறமையை வந்து நீங்கள் வெளிக்காட்டி அதுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க, உங்களோட டேலண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணுங்க. வேர்ல்ட் ரெக்கார்டுன்றது வந்து நாங்கள் லைஃப்பில் பண்ணுவோமா பண்ணிக்கிறோமா என்று கூட எங்களுக்கு தெரியாது. பட் எங்களோட துறையில நாங்கள் இருக்கக்கூடிய துறையில வந்து எங்களுக்கான ஒரு ரெக்கார்ட் நாங்கள் கண்டிப்பாக பண்ணத்தான் வேணும். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, எங்களோட டேலண்ட்டை நாங்கள் முன்னெடுத்து வைக்கணுமா, அந்த டேலண்ட்டை வந்து நீங்கள் ஒரு ரெக்கார்ட்னஸ்னா நீங்கள் பண்ணி வைங்க, அதனால பின்னைக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் அது கொடுக்கும் அப்படின்ற அந்த தோட் மட்டும்தான் எனக்குள்ள. ஸோ இந்த ஷோ பண்ணுறதுலேயும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த ஷோ ஸ்டார்ட் பண்ணும்போதே ஆ இவங்க ரிட்டர்ன் பண்ணுறாங்களா இந்த ஷோ அப்படின்ற ஒரு விஷயம் வரப்போக்குள்ளேயே நிறைய ஸ்ட்ரகிள் வருது. பட் அதை மீறி நான் இதை பண்ணுறேன், எல்லாரும் இதில் சாதிக்கணும், வின் பண்ணணும். அண்ட் ஆல் the best. நான் எல்லாருக்கும் இதில் ஜாயின் பண்ணி வின் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா வந்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து முடியணும். அதற்காக நாங்க தமிழை வணக்கம் குழு சார்பாக வந்து மனமார்த்த வந்து நாங்க வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கொள்றோம். இவ்வளவு நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க.
Thank you ma'am.
அதுக்காக வந்து தமிழை வணக்கம் குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.